வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் கற்பகம். கற்பு பிளஸ் அகம், உறுதியும் ஒழுக்கமும் பெற்ற ஆன்மாவின் உயர்ந்த நிலை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறுபதனை கருவினிலே இணைத்து தவம் ஆற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறுபதுதன் விழிப்பு நிலை பெறலாத தெளிவில் ஐந்து பெறும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது? அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க புன் முன்வினைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளான் அரும்பிறவி தொடர் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி நமக்கு வாழ்க்கை தத்துவத்துல அறிவின் நிலை உயர்வு படிகள் மூன்று என்று சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. பழக்கம், விளக்கம், முழுமை. நாம எல்லோரும் பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதாத்திரிய மனவளக்கலை விளக்கத்துக்கு நம்மளை நாம மாற்றிக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த முழுமை நிலை நமக்கு கிடைக்கும். சாமி சொல்லுவாங்க, காமதேனு கற்பகம் சிந்தாமணி என்று. காமதேனு என்று சொல்லி சொல்லும்போது இந்த உடல் அளவுல, இந்த உடலையே நான் என்ற அளவுல எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை. இந்த உடல் அளவுல எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய அந்த நிலையில அறுகுணமான காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம் என்ற இந்த ஆறு குணங்கள். இந்த ஆறு குணம் வந்ததுன்னா இந்த நாடு வந்துடும். தம்பம், தப்பம், சூசை, அசூசை என்ற பத்து வந்துடும். இதை சாமி தூய தமிழ்ல சொல்லுவாங்க. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை, இந்த பத்து வந்துடும். இதனால விளையக்கூடியதுதான் பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற ஐந்து பெரும் பழிச்செயல்கள். உணர்ச்சி நிலை வாழ்க்கை. அந்த நிலை வாழ்க்கையில நாமளும் துன் நம்மளை துன்பப்படுத்தி கொள்ளுவோம், மற்றவர்களுக்கும் குடும்பம், சுற்றம், ஒரு உலகு என்ற அளவுல எல்லா வகையிலையும் நமக்கு துன்பங்கள் தான் இருக்கும். இது காமதேனுன்னு சொல்லக்கூடிய நிலை. கற்பகம். சாமி நமக்கு உடலை, உயிரை, மனதை, அறிவை தெய்வீக நிலைக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய எளிய முறையிலான அந்த மனவளக்கலை பயிற்சிகளை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க.
குழந்தை உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து படிப்படியா அவங்க வளர்ந்து வரக்கூடிய இந்த பதினாலு வயது நிரம்பிய ஆண்களுக்கும் பருவமடைந்த பெண்களுக்கும் தொடர்ந்து தன்னுடைய இறுதி காலம் வரையிலும் நம்ம உடலை, உயிரை, மனதை, அறிவை சரி செய்து கொண்டு அந்த தெய்வீக தன்மையில இருந்து நாம நம்ம வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த நிலை கற்பகம். நாம தியானத்துல புருவ மத்தியிலையும் நம்முடைய தலை உச்சியிலையும் இறைநிலை இணைப்பையும் சாமிஜி நமக்கு தியானத்துல படிப்படியா நம்மளை நம்முடைய உயிர்ச்சக்தியை விரித்து அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழக்கூடிய அந்த சுத்தவெளி சுத்தவெளியோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய அந்த நிலை நமக்கு தியானத்துல கொடுத்திருக்கிறாங்க. அதோடு கூட மூல நிகழ்வு இருந்து நீங்க வந்து ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தற்சோதனையோடு எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற இந்த நான்கு தற்சோதனைகள்ல நாம் வரக்கூடிய அந்த எண்ணங்களை ஒவ்வொரு உணர்வையும் நாம எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு தற்சோதனை செய்து வாழும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கலங்க பதிவுகளையும் நீக்கிக் கொள்ளலாம். அதோடு அல்லாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நான் யார் என்ற அந்த உணர்வோடு அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து இறைநிலையொத்த தன்மையான அன்பும் கருணையும் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். ஒட்டுமொத்த இறைநிலையினுடைய சொரூபமும் நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். அப்போ நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில நாமளும் அமைதி பெறலாம், மற்றவர்களுக்கும் நம்மால் ஆன என்ன உதவி செய்ய முடியும் என்ற அந்த ஒரு உயர்ந்த எண்ணம், சொல், செயல் நமக்கு எப்பவுமே நம் மனதுல நிரம்பி இருக்கும் என்று சொல்லி இந்த கற்பகம் என்ற அந்த நிலையில உறுதியும் ஒழுக்கமும் பெற்ற ஆன்மாவாக உயர்ந்த நிலையில நாம் ஒவ்வொருவரும் வாழணும். அதே போல மற்றவர்களுக்கும் இந்த வேதாத்திரிகத்தை குருவினுடைய ஆசீர்வாதத்தோட குருவை இணைத்து கொண்டு, இறைநிலையை இணைத்து கொண்டு, ஒட்டுமொத்த மகான்களையும் தனக்குள்ள இணைத்து கொண்டு ஒவ்வொருத்தரும் அந்த தொண்டாற்றி இன்பம் காணணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.